ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திறமையை வந்து முன்னேற முடியல. திறமை வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் எல்லாராலையும் வந்து முன்னேற முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து இல்லை. ஒரு சிலர் மட்டும்தான் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடைகிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு சுத்தமாக வாய்ப்பே வந்து கிடைக்கிறதில்ல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மனசே உடஞ்சி போயிடறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அப்படி தான் நினைக்கிறாங்க. நிறைய திறமைகள் இருக்குது. திறமையை வந்து முதல்ல வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம திறமை வந்து பார்த்திங்கன்னா முதல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிச்சிருக்காங்க, ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து லட்சக்கணக்கான சம்பளம் வந்து வந்து ஒரு பெரிய ஆஃபீஸராக கிடைக்குமா கேட்டால் கண்டிப்பாக வந்து வந்து கிடைக்காது. எல்லாருக்குமே வந்து கிடைச்சிடாது. சின்ன சின்ன வேலைகள் தான் வந்து கிடைக்கும். அந்த சின்ன வேலையில் நம்ம வந்து சேர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம திறமையை வந்து காட்டும்போது நம்ம திறமைகளை வந்து பார்த்து அவங்களாவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தான் பெரிய வேலை. ஆனால் நான் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, நான் பெரிய நிறைய படிச்சிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன். சிறகடிக்க ஆசை சீரியல் வந்து பார்ப்பீங்க, மனோஜ் அந்த மாதிரி தான் வந்து சொல்லலாம். நிறைய படிச்சிருக்கேன், பெரிய வேலைக்கு போக வேண்டியவன் நான் எதுக்காக இந்த சின்ன வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன வேலைக்கு போகவே வந்து மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எங்கே போனாலும் சரி முதல்ல படிப்பை வந்து படிப்பு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவு அனுபவம் வந்து முக்கியம். எந்த அளவு படிப்பு வந்து முக்கியமோ அந்த அளவு அனுப்பி நான் நிறைய படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு எந்த அனுபவமும் கிடையாது சார் அப்படின்னா அவங்க வந்து அந்த இதோட ஒருத்தர் வந்து கம்மியாக படித்தா கூட எனக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக அப்படி கேட்டாங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களை தான் வந்து வேலைக்கு எடுப்பாங்க. எந்த வேலைக்கு போனாலும் அனுபவம் வேணும். அதனால் முதல்ல சின்ன வேலையோ பெரிய வேலையோ நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நிறைய அனுபவங்களை வந்து கற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கற்றுக்கிட்டா தான் வந்து பார்த்திங்கன்னா திறமையை வந்து முன்னேற முடியும். ஆனால் ஒரு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி போகிறதே கிடையாது. ஏன்னா என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய காரணம். கிடைச்ச முதல்ல படித்து முடிச்சிட்டிங்களா, கிடைச்ச எந்த வேலை கிடைச்சாலும் சரி, இப்போ பார்த்துருப்பீங்க நிறைய பேர் வந்து பெரிய பெரிய வேலையில் அவங்ககிட்டலாம் நீங்கள் கேட்டாலே தெரியும், பார்த்துருப்பாங்க. சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், பெயிண்ட் பண்ணியிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன், செக்யூரிட்டியாக வேலை பார்த்துருக்கேன், அப்படி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து கிடைக்கிற சும்மா இருக்க வேணாம் சொல்லி வேலை பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திறமைக்கு தக்கன வந்து ஒரு பெரிய வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக வந்து வந்திருப்பாங்க. இப்படி அதுமாதிரி ஆஃபீஸராக இருந்தவங்களும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூனாக வந்து வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க. எங்கள் ஊரில் கூட பார்த்தேன், ஒரு சாதாரண ஒரு பியூனாக தான் வந்து வேலைக்கு சேர்ந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி எழுதி கேஷியர் ஆகி நல்ல பேங்கில் வந்து பெரிய வேலையில் வந்து இருந்தார். இப்படி நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதே மாதிரி நம்ம திறமையை வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா படித்து முடித்தோமா உடனே வந்து வேலைக்கு சேர்ந்துடணும். அனுபவம் தான் ஒரு பெரிய முக்கியம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா விடாமுயற்சி. விடாமுயற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா விடாமுயற்சி முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வேலையை வந்து பார்ப்பாங்க. படித்ததுக்குன்னு பெரிய வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த வேலை சே இந்த வேலையெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதாப்பா அப்படி சொல்லிட்டு அதை அப்படியே வந்து விட்டுருவாங்க. அப்படி என்றைக்குமே அது செய்யக்கூடாது. விடாமுயற்சி வந்து என்றைக்கும் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இருந்தால் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வேலை வந்து நமக்கு தக்கன வந்து கிடைக்கும். அதுதான் ஒரு மிகப்பெரிய வந்து மைனஸ் பாயிண்ட்டு. என்ன கிடைச்சாலும் சரி, நம்ம வந்து அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே வந்து ஏதாவது வேலை ஜாயின் பண்ணால் கிடைக்கும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, படிப்புன்னு கிடையாது, எல்லா துறையிலுமே வந்து சொல்கிறேன். படிப்பு ஆஃபீஸ் வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி. இப்போ சினிமாவிலே வந்து பார்த்துருப்பீங்க, எல்லாருமே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெரிய ஹீரோவாக வந்து போட்டிருக்க மாட்டீங்க. சீரியல்லையும் காட்டிலும் எத்தனையோ பேர் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் சின்ன சின்ன வேஷத்தெலாம் நடித்து, அதுக்கப்புறம் தங்கச்சியாக நடித்து, அக்காவாக நடித்து, ஏன் வயசானவங்களை கூட ஆக்கியிருக்காங்க. ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, வயசானவங்களாக கூட நடித்து அதுக்கப்புறம் அவங்க திறமையெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு ஹீரோயினாக வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தங்கள் அனுபவங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னி சீரியலில் உள்ளவங்க கூட வந்து பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு ராஜா ராணி சீரியல் தங்கச்சியாக தான் நடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள ஹீரோயினாக போட்டாங்க. அதே மாதிரி சிறகடிக்க ஆசை முத்துவும் அப்படி தான் சின்ன சின்ன இதிலலாம் நடித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்து அப்புறம் தான் வந்து ஹீரோவாக வந்திருக்காரு. அதனால் என்றைக்குமே கிடைச்ச வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கணும். கிடைக்கிற வாய்ப்பு சின்ன வாய்ப்பு பெரிய வாய்ப்புலாம் கிடையாது. கிடைக்கிற வாய்ப்பை சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டால் வாழ்க்கையில் என்றைக்குமே நம்ம மிகப்பெரிய வந்து பெரிய வந்து அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய வே ஆஃபீஸ் வேலையாக இருந்தாலும் சரி, சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, கிடைச்ச வாய்ப்பை வந்து க சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒருத்தராக வந்து வ வர முடியும். அதனால் என்றைக்குமே வந்து கிடைச்ச வாய்ப்பை வந்து தட்டி பறிக்காதீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான்லாம் நிறைய படிச்சிருக்கேன், என்னோடய தகுதிக்கு பெரிய வேலைக்கு போகணும், இந்த வேலைக்கெல்லாம் நான் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நாளும் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் தகுதிக்கு தக்கன வந்து வேலை வந்து தன்னால் உங்களுக்கு வரும். கிடைச்ச வேலையை வந்து படித்து முடிச்சிட்டோமா, கிடைச்ச வேலையை இருங்க. அது மிகப்பெரிய ஒரு பதவி வந்து நம்ம திறமையை காட்டணும், அவ்வளோதான். நம்ம திறமையை காட்டினா என்றைக்குமே நம்ம உயர்வான ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக வந்து போகும். அதுக்கு அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா பொறுமை. பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு வேலையில் சேர்ந்துட்டு எனக்கு ஒரு மணி நேரம், ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, ப்ரொமோஷனை டக்கு டக்குன்னு இந்த வேலையை விட்டு சில பேர் பார்ப்பீங்க போய்கிட்டே இருப்பாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு வேலை, மூணு மாதத்துக்கு ஒரு வேலை அப்படின்னு இது எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, பெர்மனெண்ட் ஆக்கல, அப்படி இப்படின்னு டக்கு டக்குன்னு அந்த வேலையை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி என்றைக்குமே வந்து செய்யக்கூடாது. முதல்ல முதல்ல முயற்சியை வந்து படு. என்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொறுமை தான் வந்து அவசியம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இருந்து கொஞ்ச நாள் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து பொறுமையே இருக்கிறதில்ல. அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் இருப்பாங்க, அஞ்சு வருஷமாக இருப்பாங்க அந்த வேலையை போய். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் வேலை அடுத்தடுத்த வேலை போவாங்க. இப்படி அவங்க ஒரே வேலையில் இருந்தாலும் நல்ல ஒரு அனுபவம் வந்து கிடச்சிருக்கும். இப்படி பல வேலைகளில் அவங்க ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு சுத்தமாக வந்து அனுபவமே கிடைக்கல. அதனால் முதல்ல வந்து பொறுமையை வந்து கற்றுங்க. பொறுமையாக இருக்க வந்து கற்றுக்குங்க. பொறுமையாக இருந்தால் தான் என்றைக்குமே இந்த வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். அதே மாதிரி தலக்கணம் வந்து இருக்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையில் வந்துட்டோம், அந்த வேலை வந்துட்டோம்னு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர தலக்கணம் பிடிச்சி வருவாங்க. அந்த மாதிரி தலக்கணம் என்றைக்குமே நீங்கள் இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு தகுதி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் தலக்கணம் வந்து பிடிக்கவே பிடிக்காதுங்க. எந்த ஒரு இருந்தாலும் சரி, நான் அவ்வளோ படிச்சிருக்கேன், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன்னு தலக்கணம் பிடிச்சி பெருமை பிடிச்சி வைக்காங்க. எந்த எவ்வளோ படித்தாலும் சரி, எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டேயும் அன்பாக இருக்கணும், ப பாசமாக இருக்கணும். அன்பாக பண்பாக இருக்கும்போது தான் நம்ம தேடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வரும். எல்லார்கிட்டையும் சிடுசிடுன்னு விழுந்துக்கிட்டு அதுமாதிரி கோபத்தை வந்து அறவே விட்டு வைக்கணும். ஏன்னா எந்த நேரமும் சின்ன வேலை இருந்தாலும் எப்போ பாரு கோவப்பட்டுக்கிட்டு எரிச்சல் அடிச்சுக்கிட்டு இது இருந்துச்சுன்னா, ச்சே இவன் எப்போ பாரு கோவப்படுறான்னு சொல்லி எல்லாருமே நம்மக்கிட்டேருந்து விலகி போயிடுவாங்க. நமக்கு நெருக்கமானவங்க கூட விலகி போயிடுவாங்க. அதனால் எல்லாருக்கிட்டையுமே பாசமாக இருக்கணும் அப்படின்னா அந்த கோபத்தை வந்து தூக்கி எறியணும். அந்த கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டாலே வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியும். கோபத்தை தூக்கி எறிஞ்சிக்கிட்டு பொறுமையாக இருந்துக்கிட்டு இருந்தாலே போதும். ஆனால் சில பேர் எப்போ பாரு எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. அப்படி கோபத்தை ஒரு நாள் நீங்கள் கோவமே படாங்க. கோபத்தை தூக்கி வீசுங்க. எப்போவுமே பொறுமையாக வந்து க பொறுமையை கற்றுக்குங்க. இப்படி நிறைய விஷயங்களை வந்து இருந்தால் தான் வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னேற முடியும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேறி மிகப்பெரிய ஒரு இடத்த நம்ம பிடிச்சிருக்கோமான்னு கேட்டால் இல்லை. நிறைய பேர் எல்லாருமே முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் தான் ஓஹோன்னு முன்னேறுறாங்க. ஆனால் ஒரு சிலரால் முன்னேறவே வந்து முடியல. அதுக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட கேட்டால் தான் அது தெரியும். அதனால் என்றைக்குமே வந்து பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து வெற்றி நிச்சயம். எல்லார்கிட்டையும் அன்பாக இருங்க, பாசமாக இருங்க. கோபத்தை எடுத்து தூக்கி எறிஞ்சிருங்க. அன்பால் சாதிக்க முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் எதுவுமே கிடையாது. காட்டில் இருக்க அந்த மிருகங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா யானை நினச்சா ஒரு ஒரு மிதி மிதிச்சா நம்மளால் வந்து தாங்க முடியுமா? ஓடியே போயிடுவோம் நம்ம. ஆனால் அது நினச்சா அது கூட வந்து பார்த்திங்கன்னா அன்பால் அடக்கி வச்சுருக்காங்க மனுஷன். அன்பால் அந்த சிங்கம் புலி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பால் வந்து பார்த்திங்கன்னா மனுஷனுடைய எல்லாமே கட்டுப்பட்டு இருக்கும். அதனால் அன்புக்கு எல்லாருமே கட்டுப்பட்டு இருப்பாங்க. அன்பாக இருந்தால் நமக்கு எல்லாமே வந்து வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பணம் வந்து நமக்கு முக்கியம் கிடையாது. பணமும் முக்கியம். ஆனால் பணம் மட்டுமே முக்கியம் கிடையாது. எப்போவுமே பணம் பணம் பணம்னு ஓடாதீங்க. இந்த வேலையில் நான் ரெண்டாயிரரூவா தான் கிடச்சி, எனக்கு இந்த வேலையில் பத்தாயிரரூவா கிடச்சி, ஒன்றுத்துக்குமே நான் படித்த படிப்புக்கும் யூஸே இருக்காது. அது எனக்கு பத்தாயிரரூவா, ஆனால் பணம் நிறைய கிடைக்குதுல்ல அப்படின்னு நினைக்கவே நினைக்காங்க. பணம் வந்து என்றைக்கும் இல்லை. பணம் வந்து தன்னால் தேடி வரும். பணம் வந்து நம்ம பின்னால் வரும். இந்த பணத்து பின்னால் நம்ம என்றைக்குமே ஓடக்கூடாது. அந்த பணம் தான் நம்ம பின்னால் வரணும். பணம் பணம் பணம்னு பணத்து பின்னால் நம்ம ஓடவே கூடாது. பணம் வந்து என்றைக்கும் வந்து முக்கியம். பணம் முக்கியம்தான். அதுக்காக பணம் மட்டுமே வந்து நமக்கு முக்கியம் கிடையாது. மனுஷங்களும் நமக்கு முக்கியங்கிற உணரணும். ஒரு சிலருக்கு எப்போ பாரு பணம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சம்பாதிச்ச அந்த காலமே வந்து முடிஞ்சிடும். கடைசியாக வயசாகி வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உழைக்கணும் உழைப்போம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த பணத்தால் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எதையுமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்க மாட்டாங்க, நல்ல ட்ரெஸ் போட்டிருக்க மாட்டாங்க, நல்லா வீட்டில் இருந்திருக்க மாட்டாங்க. எப்போவுமே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், வேலைக்கு போகிறோன்ட்டு மூணு வேளை நல்லா கூட சாப்பிட்ருக்க மாட்டாங்க. எதுவுமே இல்லாமல் கடைசியாக வயசாகி போயிடும். அப்பாடா சரி வயசாகிடுச்சு, எழுபத்தஞ்சி வயசாகிடுச்சு, இனிமேல் நல்லா சாப்பிட்லாம் அப்படிங்கும்போது தான் என் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இருக்கும், சுகர் இருக்கும், அது இது எல்லாமே வந்து தேடி வரும். ஐயோ வயசாகிடுச்சு, இனிமேல் எதுவுமே சாப்பிட முடியாது, உங்களுக்கு வயிற்றுக்கு எதை சாப்பிட்டாலும் வயிறு வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பிட முடியாமல் உங்களுக்கு போயிடும். அப்போ தான் வந்து உணர்வாங்க, சம்பாதிச்ச போது நல்ல சின்ன வயசாக இருக்கும்போது ஓடி ஓடி உழைச்சிட்டு கடைசியாக வயசாகும் போது எதுவுமே சாப்பிட முடியாமல் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாரிசுகள் தான் அனுபவிக்க முடியும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் வந்து சம்பாதிச்சு கொடுக்குறீங்க சரிதான், வேண்டான்னு சொல்லலை, இருந்தாலும் உங்களுக்குன்னு கொஞ்சமாவது வந்து நீங்கள் அனுபவிச்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் சம்பாதிச்சு கொடுத்தாலும் சரி, உங்களுக்குன்னு வந்து கொஞ்சமாக நீங்கள் சாப்பிடணுமா வேண்டாமா? நீங்கள் சம்பாதிச்ச காசில் கொஞ்சமாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறது, நாலு இடத்துக்கு போகிறது. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வச்சுக்கிட்டு ஐயோ வேண்டாம் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு ஒரு மட்டமாக ட்ரெஸ் தான் போடுவாங்க, நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, வெளியில் சுற்ற மாட்டாங்க, எதுவுமே சரி பணம் பணம்னு அதை பொத்தி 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 பேங்கில் போட்டு வச்சுக்கிட்டு அப்படியே தான் இருப்பாங்க. நானும் எத்தனை பேர் வந்து பார்க்குறேன். சாப்பாடு கூட வந்து கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், அவர் அப்படி தான் பக்கத்தில் இருக்க எப்போ பாரு வெறும் சோறு தான், காய்கறி கூட கிடையாது. வெறும் சோறை வந்து உப்பை போட்டு எண்ணெயை போட்டு சாப்பிடுவார். காய்கறி போட்டு நான் இன்னி வரையும் பார்த்தே கிடையாது. எப்போ பாரு வெறும் சோறு, அதில் உப்பு போட்டு எண்ணெய் போட்டு சா நம்ம யாராவது விருந்தாக வந்தால் கூட ஒரு சோறு, புளிக்குழம்பு, ஒரு அப்பளம், அவ்வளோதான். காய்கறியே வாங்க மாட்டாங்க. எதுக்கு போட்டு காய்கறி? இப்போ அவங்க வீட்டில் பணம் இல்லையான்னு கேட்டால் கோடி கணக்கில் பணம் இருக்குது. அவங்க அவங்க பையங்க எல்லோரும் சம்பாதிக்கிறது கிட்டத்தட்ட மாதத்துக்கே முப்பது லட்சம் நாற்பது லட்சம் வரும். அப்படி சம்பாதிக்கிறாங்க ரெண்டு பையங்களும். ஆனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கூட வாங்க மாட்டாங்க. வெறும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி தான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சோறு இது தோசை அவ்வளோதான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பார் கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் காய்கறி போடணும்னு சொல்லிட்டு எண்ணெயை ஊற்றி ஊற்றி எண்ணெய் சோறில் எண்ணெயை ஊற்றி சாப்பிடுவாங்க. காய்கறியே கிடையாது. சாதம் பண்ணால் ஒரு சாதம், ஒரு புளிக்குழம்பு, பருப்பு பருப்பு ஆயிரமாக சாம்பார் கூட பண்ண மாட்டாங்க. இப்படி ஒரு வந்து பார்த்தே கிடையாது. சா வச்சுட்டு அதில் ஒரு அப்பளத்தை தொட்டு வந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. காய்கறியே வந்து கிடையாது. வீட்டுக்கு வீட்டுக்கு விருந்தாள் வந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பளமும் புளிக்குழம்பு தான், வேறு எதுவுமே கிடையாது. இப்படிலாம் வந்து இருந்து இருந்து நீங்கள் சேவிச்சு இருந்ததுன்னா உங்கள் உடம்புல தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த காய்கறி வந்து சாப்பிட்லைன்னா உங்களுக்கு நோய் தான் வரும். மொத்தமாக நீங்கள் ஆஸ்பத்திரியில் தான் கொண்டு எல்லா ரூபாயும் சேர்த்து வச்சு மொத்தமாக ஆஸ்பத்திரி செலவுக்கு தான் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படித்தான் வந்து இருக்கும். ஏன்னா காய்கறிகள் சாப்பிடாம அதை சேர்த்து வச்சு சேர்த்து வைக்க வேண்டியதாக இல்லைன்னு சொல்லலை, அது கொஞ்சமாக சேர்த்து வைக்கணுமா இல்லையா?
சேர்த்து வைங்க, வேண்டான்னு சொல்லல. அதுக்காக எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு வயத்தை கட்டி வாயை கட்டி எதுக்காக நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க? கொஞ்சமாக அனுபவிச்சுட்டு சேர்த்து வைக்க வேண்டியதானே. சிலரோ சாப்பிடுவாங்க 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 சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடனை வாங்கி உட்காந்து அப்படி சாப்பிடுவாங்க. நாலு வகை கூட்டு, நாலு வகை பொரியல், அப்படி வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அம்புட்டு கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. கையில் ப காசே இருக்காது. வாடகை கொடுக்க காசு இல்லை, ஸ்கூலில் பிள்ளைகள் படிக்குது அதுக்கு ஃபீஸ் கட்டலை, அதுக்கு இல்லை கையில் காசு இல்லை காசு இல்லை. சாப்பாடை பார்த்தோன்னா ராஜ வாழ்க்கை, டெய்லி சாம்பார் தான், நாலு வகை பொரியல், கூட்டு, ரசம், அது இதுன்னு போட்டு டெய்லியே கல்யாண சாப்பாடு மாதிரி சாப்பிடுவாங்க. இப்படி வந்து மக்கள் இருக்காங்க, அப்படி இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் கொஞ்சமாவது அனுபவிச்சுக்கணும், அவ்வளோதான். அதனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திறமைக்கு வந்து என்றைக்குமே மதிப்பு வந்து இருக்கும். திறமை வந்து என்றைக்குமே போகாது. எது இருக்கோ இல்லையோ, இந்த பணம் வந்து இருக்குது, பணம் பின்னால் ஓட என்றைக்குமே நமக்கு திறமைக்கு மதிப்பு இருக்கும். திறமை வந்து என்றைக்குமே வீணாக போகாது. திறமை வந்து நம்மளை தேடி வரும். அதான் விடாமுயற்சியை வந்து விடாமுயற்சியை விட்டு நல்லா வந்தீங்கன்னா நல்லா வந்து கிடைக்கும் உங்களுக்கு. விடாமுயற்சியாக வந்து முயற்சி பண்ணுங்கள். வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே வெற்றி மட்டுமே வரும். அதுக்காக எல்லாருக்கும் தோல்வியும் வரதான் செய்யும். தோல்வி அதுமாதிரி தோல்வியை கண்டு என்றைக்குமே பயப்படவே கூடாது. தோல்வியே வந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி பயப்படவே கூடாது. தோல்வி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது வெற்றி வரப்போகுது. ஒவ்வொரு படிக்கட்டாக தோல்வியாக நீங்கள் ஏறினா தான் கடைசி வ கடைசியாக உங்களால் வந்து வெற்றியை வந்து கடைசியில் சேர முடியும். நீங்கள் வெற்றி தோல்வியை கண்டு பயந்துட்டிங்கன்னா, ஐயோ தோல்வியை கண்டு பாதி பேர் வந்து பயந்துருவாங்க. சொல்லுவாங்க, எத்தனையோ பிஸ்னஸ் பண்ணேன், எல்லாமே எனக்கு தோல்வி ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு எதுவுமே வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு நாளுக்கு தோல்வி கண்டு என்றைக்குமே பயப்படாதீங்க. வெற்றி வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து வரும். இப்படி நிறைய இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னேற முடியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோ வந்து பாருங்கள். வாட்சிங் ஹவர்ஸ் வேணும், நிறைய வீடியோ பார்த்தா தானே வாட்சிங் ஹவர்ஸ் வேணும். எவ்வளோ வீடியோ நான் போட்டிருக்கேன், நிறைய போட்டிருக்கேன். நிறைய வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. Thank you so much.